இன்றைக்கி மொச்சக்கொட்டை போட்டு குழம்பு வைக்கலாம்னு இருக்கேன். அதை நல்லா வறுத்துருவோம். நான் ஊற வைக்க மாட்டேன், எப்பயுமே வறுத்துட்டு தான் போடுவேன். வறுத்துட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி வேக வைக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் காய்கறி வந்து வேகாத காய்கறி உருளைக்கிழங்கு கொஞ்சம் இதாக இருக்க ஒரு காய்கறிலாம் அதோடய கூட வேக வச்சிடலாம். உருளைக்காய் அது மாதிரி இருந்தால் கத்திரிக்காயெலாம் வந்து சீக்கிரம் வெந்துடும். முள்ளங்கி உருளைக்கிழங்கு வேறு ஏதாவது சவு சவு இது மாதிரி கொஞ்சம் வேகாத கொஞ்சம் லேட்டாக வேகிற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் போட்டுருங்க. ஒன்றா வேக வச்சிடலாம் மொச்சை கொட்டையோடய போட்டு. வர மாதிரி வறுத்துங்க. நல்லா வறுக்கணும். அதெல்லாம் பச்சையாக இருக்கும், சரி வராது. நல்லா வறுத்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும், தண்ணியை ஊற்றி ஒரு தடவை நான் கழுவிடுறேன். தண்ணியை ஊற்றி அலசிட்டோம்னா நம்ம இது மாதிரி எல்லாம் வந்துடும், தங்குனதெல்லாம் வந்துடும். இதெல்லாம் வேண்டியில்லை நமக்கு. தண்ணி ஒரு தண்ணி ஊற்றி நான் வேக போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நல்லா வேகட்டும். வெந்தோன்னா நம்ம இதுலேயே புளி கரைச்சி ஊற்றி மிளகாத்தூள் போட்டு செஞ்சுக்கலாம். நான் உருளைக்கிழங்கு அதிலே வேக போட்டாலும் குழம்புக்கு தான் இது. நான் தான் கொஞ்சம் பெரிய துண்டாக போட சொன்னேன். அது காய்கறி வெட்டுறதுலேயே நிறையா இருக்குங்க. என் பொண்ணை பாருங்கங்க, இது பாருங்க இப்படி வெட்டி வச்சுருக்கு பாருங்க, சின்ன சின்னதாக கத்திரிக்காயை. நம்ம வந்து இப்படி வெட்டணும். ஒரு கத்திரிக்காயை நானாக போனது பெருசாக இருந்துச்சுன்னா 2-3 துண்டு போடலாம். சின்ன கத்திரிக்காய் அதை போய் இப்படி போட்டு வச்சுருக்கு. அதுக்காக தான் உருளைக்கிழங்க பெருசாக போட்டு வச்சுக்கிட்டு. அதனால் உருளைக்கிழங்கு இதிலே வேகட்டும், ரெண்டும் சேர்ந்து வேகட்டும். நல்லா வெந்தால் அப்படி அமுக்குனிங்கன்னா அமுக்க வரணும். அப்படி இருக்கும்போது எடுத்து கொஞ்சம் போட்டு மிளகாத்தூளை போட்டு புளியாக கொஞ்சமாக புளி போடணும். இந்த பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள் ஒரு இவ்வளோ தான். எங்கள் வீட்டு புளி நல்லா புளிக்குது. நான் கொட்டை புளியாக வாங்கி குத்தி வச்சிடுறது. எவ்வளோ பாருங்கள், ஒரு நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் அளவு தான் இருக்கும் புளியே. 3 பேருக்கு நான் குழம்பு வைக்கிறதுக்கு இவ்வளோ தான். இதுவே புளிக்கும். போட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். நான் வந்து குழம்புக்கு தகுந்த உப்பை வந்து புளியிலே போட்டுருவேன். ஏன்னா எங்கள் அம்மாலாம் அப்படி தான் செய்வாங்க. சீக்கிரமாக புளி நல்லா ஊறிடும். அதுக்கு தான் அந்த இது. இந்த பாருங்க ஊறட்டும். நம்ம இதெல்லாம் வைக்க போகிறேன், காமிக்கிறேன். நான் வெண்டைக்காய் பொரியல் பண்ணலான்னு இருக்கேன். அது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுக்குவோம். கடுகு போட்டுக்கிறோம். கடுகு போட்டு நான் பட்டை மிளகா தான் போடுறேன். ஏன்னா வெண்டைக்காயும் பச்சையாக இருக்குது. பச்சை மிளகாயும் பச்சையாக போட்டோம்னாக்கா பிள்ளைங்களுக்கு சாப்பிடாதுங்க, இல்லைன்னா தூக்கி போட்டுருவோம். போட்டுக்கிறேன். பல்லாரி தான் போட்டிருக்கேன். கருவேப்பிலை நல்லா வெங்காயம் போட்டுருக்கேன். நல்லா வதக்கிக்குவோம்.
நான் இது கூடயே வெங்காயம் இந்த பாருங்கள், வெண்டைக்காய் லைட்டாக அரிஞ்சு வச்சுருக்கு தண்ணி இல்லாமல். ஃபஸ்ட்டு நல்லா கழுவிடுங்க வெண்டைக்காயை. அதுக்கு தண்ணியில் முழுசாகவே கழுவிட்டு அப்புறம் அரிங்க, இல்லைன்னா கொல கொலன்னு போயிடும். அதுக்கு தான் அந்த மாதிரி அரிஞ்சுங்க. அரிஞ்சிட்டு இதை வதக்கிக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், தேவையான அளவு. அதுக்கு தேவையானது உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் அவ்வளோ நல்லது இது. இது சும்மாவே பச்சையாகவே சாப்பிட்லாம் நம்ம. நான் கொஞ்சோண்டு தயிர் போட்டுக்கிறேன். எதுக்குன்னா அந்த கலர் மாறாமல் இருக்க தயிர். இந்த பச்சை கலர் அப்படியே இருக்கும், கலர் மாறாது. சில இது கருத்து போகும் கொள்ளும். நீங்கள் எப்படி போட்டு பாருங்கள், கொஞ்சமாக தயிர் ஊற்றி பாருங்கள். நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை, அப்படியே வதக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா வெந்துடும். அதுவே போதும் உங்களுக்கு. அவ்வளோ நல்லது வெண்டைக்காய். நல்லா பிஞ்சு வெண்டைக்காய் வாங்கி இது மாதிரி சாப்பிட்லாம். புளிக்குழம்புக்கும் வெண்டைக்காய்க்கும் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இப்படி இந்த கொல கொழப்பெல்லாம் எடுத்துடும். இப்போ பாருங்கள், தயிர் போட்டுருக்கலாம், அதனால் நல்லா வதக்கிக்கணும். வதங்கிட்டு நான் தண்ணியெல்லாம் ஊற்றவே இல்லை. தயிர் ரவையோண்டு ஊற்றுனா எண்ணெய் ஊற்றி வதக்கணும் பாருங்கள், அவ்வளோதான். பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்துட்டு இப்போ என்ன செய்யணும், கொஞ்சோண்டு தேங்காய் பூ. தேங்காய் பூ வேணுன்னா போட்டுங்க, வேணான்னா விட்டுருங்க. தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுட்டு இறக்க வேண்டியதான், வேறு ஒன்றுமே தேவையில்லை. அப்படியே பச்சை வெறுசாகவே சாப்பிடலாம். தயிரெலாம் புளிக்காது கொள்ளாது, பயப்படாதீங்க புளிக்குமோ என்னமோன்னு, அதெல்லாம் இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த பிசு பிசுப்பெல்லாம் போய் எண்ணெய் தான் வருது பாருங்கள். காயும் வந்து கருத்து போகாமல் பச்சையாக இருக்குது. நம்ம இதோடு எடுத்து வச்சிட வேண்டியதுதான். ஒரு 5 நிமிஷம் கூட ஆகல பாருங்கள், வெந்துட்டு. இந்த மாதிரி செஞ்சோம். அதனால் கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் ஓரளவு வச்சுருக்கோம் பாருங்க, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் கொஞ்சம் வச்சுக்கிறேன். வச்சுட்டு கொஞ்சோண்டு தக்காளி, கொஞ்சம் வெங்காயம் பார்த்துங்க. இதெல்லாம் அப்படியே நம்ம அரைச்சி ஊற்றிடுவோம் குழம்புல. அரைச்சி பாருங்க, வெந்துட்டு பாருங்க, நல்லா அது வெந்துட்டு. இப்போ நம்ம என்ன செய்யணும், கத்திரிக்காய் வச்சுருந்தோன்னா அதை போட்டுக்கிறோம். கத்திரிக்காய் போட்டு மிளகாத்தூள் உரப்பாக இருக்குது, நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ புளியிலே நான் உப்பு போட்டேன், அதை மறந்துடாதீங்க. இல்லைன்னா நீங்கள் புளியில் போடாதீங்க. ஏன்னா மறதியில் இதுலேயும் உப்பு போட்டு குழம்புலையும் உப்பு போட்டு கூடாதீங்க. இப்போ நான் ஊற்றிக்கிறேன்.
பாருங்க, குழம்பு எவ்வளோ தேவையோ நம்ம அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். புளியை கரைச்சி ஊற்றிட்டு நான் உப்பு தான் போட்டுட்டேனே. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் தண்ணி. ஏன்னா நல்லா கொதிக்கணும்ல. வெந்துட்டு நல்லா வந்துட்டு உருளைக்கிழங்கு அதெல்லாம் வந்துட்டு. நல்லா இத்தினோண்டு புளி தான் போட்டேன், இதே புளிக்குது அந்த புளிப்பு. இது ஒரு கொதி வரட்டும், நான் தாளித்து கொட்ட முடியும். அது நல்லா வெடிக்கட்டும். நான் எந்த குழம்புக்குமே தேங்காய் ஊற்ற மாட்டேன். கறி குழம்பு மட்டன் மட்டும், மட்டனு சிக்கன் தான். நீங்கள் கேட்டால் தான் ஊற்றுவோம் நான் தேங்காய். அதான் எங்கள் வீட்டில் தேங்காய் ஊற்றி உரைக்கிற மாதிரி இருக்கும் குழம்புனாங்க, அதனால தான் அரைச்சிட்டேன். அதனால் சரி, இது தேங்காய், தக்காளி பழம், கொஞ்சோண்டு சோம்பு போட்டேன். தேங்காய், தக்காளி பழம், சோம்பு, வெங்காயம் ரெண்டு போட்டிருக்கேன். பல்லாரி தான் போட்டேன். அரைச்சி அப்புறமா குழம்பு நல்லா கொதிச்சோன்னே வறுத்துப்போம். செவந்து வந்துட்டா இப்போ வெங்காயம் கருவேப்பிலை போட்டுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வாங்கலை, பல்லாரியை பல்லாரியை தான் வாங்கிட்டு வராங்க. எது விலை கம்மியாக இருக்கோ அதை வாங்கிட்டு வந்துடுறது. சொன்னோம்னா கேட்க மாட்டாங்க. இப்போ தக்காளி வேறு 50 ரூபா ஆகிட்டு 100 ரூபா வந்துட்டுன்னு வச்சுங்க, தக்காளியே எங்கள் வீட்டுக்கு வராது. நான் புளியை தான் கரைச்சி கரைச்சி அந்த புளிப்பு போதெல்லாம் வச்சுக்கணும். எனக்கு என்னங்க வந்திருக்கு, அவங்க தானே சாப்பிட்றாங்க, எல்லாம் நம்ம கொஞ்சம் சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். என்ன வாங்கி கொடுக்குறாரோ அதான் நான் செய்ய முடியும். அப்படி தான் பண்ணணும். நம்ம நல்லா இல்லைன்னா சொல்லக்கூடாது. சொன்னாங்கன்னா அப்புறம் நமக்கு என்ன வந்திருக்கு, அப்படியே செய்யுங்க. நீங்கள் 100 ரூபா தக்காளி விற்றப்பெல்லாம் எங்கள் வீட்டில் தக்காளியே கிடையாது, வாங்கிட்டே வர மாட்டாங்க. அதுமாரி சின்ன வெங்காயம் விலை அதிகமாக இருந்தாலும் வாங்கி, நாங்கள் போனால் தான் சந்தைக்கு போனால் நான் காசெல்லாம் பார்க்க மாட்டேன், நான் வாங்கிட்டு வந்துடுவேன். சரியான ஆள் வாங்கி கொடுக்க மாட்டார். ஆனால் சாப்பாடு மட்டும் குறை இல்லாமல் இருக்கணும். இது என்ன அப்படி இருக்குது, இது என்ன இப்படி இருக்குது, அது அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அந்த இது இப்போ என்ன புளிக்குழம்பு வைக்கிறோமா, அதுக்கு கொஞ்சம் காரம் இல்லாமல் இருக்கணும். தொட்டுக்கலாம் கோஸு கூட்டு இது மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கணும். இப்போ வெண்டைக்காயில் தயிர் ஊற்ற சொன்னாலும் மோர் இருந்தாலும் ஊற்றிங்க. இந்த பாருங்க தாளிச்சு கொட்டையை. உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே எங்கள் வீட்டில் குழம்பு ஆகிட்டு, குழம்பு ரெடி ஆகிட்டு தேங்காயும் இப்போ ஊற்றிடுறேம்மா. சொல்லுங்க, ஊற்றி நல்லா கொதிக்குது பாருங்க, வெந்துட்டு நல்லா. அவ்வளோதான். இதை நம்ம அப்படியே வச்சுட்டாவே கட்டியாயிடும்.